அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலேயும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த வாலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான உறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா வீரர்களே களம் காலை இல்லை வேங்கை கா என பொறுத்திருந்து பார்ப்பா சட்டமிட்டு ஆடுகின்ற காலையா தற்சமயத்திலே ஆடுகள அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்

மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஆக மஞ்சம்பட்டி மஞ்சம்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் அனைத்து ஜல்லிக்கட்டுகளுக்கும் பாதுகாப்பாக வழங்கி கொண்டிருக்கின்ற மஞ்சம்பட்டி சார்பாக ஒன்று பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை எதற்காக சேரம் சிறுகுடி நாடு உடப்பன் பட்டி வீரகாலி அம்மன் நண்பர்கள் தங்கள் ஆயத்தைக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்